Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா சுத்து முறுக்கு, கை முறுக்கு அதுதான் பண்ணியிருக்கிறேன். கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ வந்து உங்களுக்கு இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி பண்ணலாம். ரொம்ப கஷ்டம் எதுவும் இல்லை. உங்களுக்கு வீடியோ பார்த்தா தெரியும், ஈஸியாக பண்ணிடலாம். கொஞ்சமாக பண்ணும்போது சீக்கிரமாக பண்ணிடலாம். நிறைய குவான்டிட்டி பண்ணுறதா இருந்தால் தான் யாருக்கையாவது ஹெல்ப் வேணும். இல்லைன்னா நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணும்போது யாருக்குமே ஹெல்ப் இல்லாமல் தனியாகவே பண்ணிடலாம். ஓகே, இப்போ பாருங்கள், அருமையான முறுக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. கையில் பார்த்தீங்களா சவுண்டு அவ்வளவு கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ சாப்பிட்டு காட்டுறேன். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்ல வாசமாகவும் இருக்குது. கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். அந்த முறுக்கு பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஊற வைக்கணும். பாருங்கள், நான் நல்லா ஒரு 3-4 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு வச்சுருக்கிறேன். இருக்கட்டும், ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் வரைக்கும் இதை ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம முறுக்கு பண்ணுறது கொஞ்சம் உளுந்து மாவு வேணும். அதுக்கு நான் ஒரு அரை கப்பு உளுந்து வந்து சேர்த்துருக்கிறேன். இதை வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துடலாம். இது வறுபடும் போது நல்ல வாசம் வரும். அது மட்டும் இல்லாமல் கலர் வந்து கொஞ்சமாக மாறி வரும். பாருங்கள், நல்ல வாசம் வருது, கலரெல்லாம் மாறிடுச்சு. இதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுட்ரு ஆக்கணும். பாருங்க, அது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஆறியாச்சு. நம்ம நல்லா பவுட்ரு பண்ணிடலாம். பாருங்க, இது நல்லா பொடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம சல்லடையில் போட்டு நல்லா அரிச்சு எடுத்துடலாம். நான் நல்ல பவுடராக கிடைக்கணும். அதனால் சின்ன ஹோலில் இந்த சல்லடை தான் நம்ம எடுக்கணும். இல்லை துணியிலோட சல்லடை உங்கள் கையில் இருந்துன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா சலிச்சிட்டேன். ஃபைன் பவுடராக கிடச்சிருக்கு. இது வந்து இவ்வளோ நமக்கு தேவையில்லை, 2 டேபிள் ஸ்பூன் போதும். ஆனால் இது கொஞ்சமாக போட்டு பொடி பண்ண முடியாது, மிக்சியில் பொடி பண்ணி எடுக்க முடியாது. ஏன்னா நிறைய போட்டு மிஷினில் கொடுத்து பொடிக்கணும். நம்ம ஒரு கப் பச்சரிசி தான் போட்டிருக்கிறோம், நமக்கு 2 டேபிள் ஸ்பூன் தான் வேணும். ஆனால் அரை கப்பு உளுந்து எடுத்து தான் இந்த மாதிரி பொடிச்சிருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு மீதி இருந்தால் வச்சுருப்போம். நம்ம எதை வேறு எதுக்காக தேவைப்படும் எடுக்கலாம். நல்லா மூடி வச்சுருந்தா இருக்கும் எவ்வளோ நாளானாலும். இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா, நம்ம இட்லி பொடி தோசை பொடியெல்லாம் வீட்டில் இருக்குமே, அது கூட மிக்ஸ் பண்ணிடுங்க. அது ஒன்றும் வேஸ்ட் ஆக்க வேண்டாம். ஓகே, நான் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருக்கிறேன், வச்சுருப்போம். இனி வந்து அரிசியும் பொடி பண்ணிவிட்டு அது கூட தான் நாம் சேர்க்கணும். பாருங்கள், இதை ஊற போட்டு ஒரு 3 மணி நேரம் வரை ஆயிடுச்சு. இந்த தண்ணியெல்லாம் மாற்றி நம்ம வந்து இதை ட்ரைன் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைனரில் வச்சுருக்கிறேன். தண்ணியெல்லாம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நாம் ஒரு துணியில் இப்படி விரித்து காத்தோட்டமாக இப்படி போட்டிருக்கலாம் கொஞ்சம் நேரம். அப்போ அதில் கொஞ்சம் ஈரப்பதம் வந்து கொஞ்சம் போகிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் ஈரப்பதம் வேணும். அதனால் அது இன்னும் கொஞ்சம் ஈரப்பதம் போகணும். அதுக்காக துணியில் இப்படி இப்போ ஃபேன் காற்று கீழேயோ இல்லைன்னா சும்மா ஒரு காத்தோட்டமான இடத்துல விரித்து போட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு டவுலில் நான் இதை இப்படி போட்டிருக்கிறேன். பாருங்கள், ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா பொடிச்சு எடுத்தாச்சு. நான் வந்து சின்ன ஜாரில் போட்டு 2 வாட்டியாக பொடிச்சு எடுத்தேன், அப்போ சீக்கிரமாக பொடிக்கிறதுக்காக. இப்போ வந்து நல்லா ஃபைன் பவுடராக நம்மளுக்கு கிடைக்கணும். அதுக்காக சின்ன ஹோல்டு அந்த சல்லடையில் தான் நான் வந்து சலிச்சிட்ருக்கிறேன். உங்களுக்கு வந்து இதை சலிக்கும் போது இந்த மாதிரி குருணை நிறைய வந்ததுன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் திருப்பியும் போட்டு பொடிச்சு இந்த மாதிரி சலித்து எடுத்துக்கலாம். எனக்கு வந்து இப்போ கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. நான் நேரமே சொன்ன மாதிரி துணியில் உள்ள அரிப்பு இருந்தால் அவ்வளோ நல்லது, சல்லடை இருந்தால். இப்போ நம்ம மாவும் ரெடி ஆகிடுச்சு. பண்ண பச்சரிசி மாவு கூட 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து மாவு நம்ம நேரமாக ரெடி பண்ணி வச்சுருந்தோமே, இந்த உளுந்து மாவு 1 2 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ வந்து நாம் இது கூட 1 டீஸ்பூன் எள்ளு சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் விட கம்மியாக போதும். 2 பிஞ்ச் வந்து பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்துடலாம், ஒரு வாசமாக இருக்கும். அதுக்கு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூட உருக்கின வெண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். இது இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த ஆயில் வந்து நம்ம சூடு பண்ணுவோமே இந்த முறுக்கு பொரிக்கிறதுக்காக, அந்த எண்ணெயிலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான தண்ணி வேணும். நான் வந்து இப்போ இதில் ஒரு 7 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்க்குறேன். திரும்பி தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். 7 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். பார்ப்போம். மாவு வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி 7 டேபிள் ஸ்பூன் தண்ணியெல்லாம் பத்தலை. அது ஏன்னா டேபிள் ஸ்பூன் தண்ணி அளவு எல்லா அரிசி மாவுக்கும் ஒன்று மாதிரி இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு அரிசி ஒவ்வொரு இதில் இருக்கும். சில அரிசி மாவு வந்து நிறைய தண்ணி இழுக்கும், சிலதில் வந்து அவ்வளோவா தண்ணி வேண்டாம். அதனால் அப்படி பார்க்காம நீங்கள் வந்து நான் இப்போ வந்து ஒரு 12-13 டேபிள் ஸ்பூன் தண்ணி இதில் சேர்த்துருப்பேன். கொஞ்சம் மாவு நம்ம கையில் எடுத்து இப்படி முறுக்கு பிழியறதுக்கு Murukku சுற்றுறதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கணும். ரொம்ப டைட்டாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக சுற்ற முடியாது. கொஞ்சம் கூட நம்ம பார்த்திங்களா இந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம இப்படி எடுத்து தானே இந்த மாதிரி பண்ணுவோம். கொஞ்சம் ஒரு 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 அரை டீஸ்பூன் தண்ணி கூட சேர்க்கணும். பாருங்கள், மாவு வந்து கரெக்டான பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். பார்த்தீங்களா, நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒரு கப்பு அரிசி எடுத்ததுனால கொஞ்சமாக தான் இருக்கும். நம்ம தீபாவளிக்கெல்லாம் எடுக்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கணும். இனி நம்ம முறுக்கு பண்ணிட வேண்டியதுதான். கையில் கொஞ்சம் ஆயிலோ நெய்யோ ஏதாவது கொஞ்சம் க்ரீஸ் பண்ணிட்டு தான் முறுக்கு சுற்றணும். துணியிலே நம்ம சுற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு பாட்டிலோட மூடி எடுத்து வச்சுக்கோங்க. எங்கே இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்த இடத்துல வந்து முடிக்கணும். உங்களுக்கு 3 சுற்று வேணால் 3 சுற்றும் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு 5 சுற்று முறுக்கு வேணால் 5 சுற்றும் பண்ணலாம். மாவு வந்து இந்த மாதிரி நம்ம சுற்றும் போது ஃப்ளோவாக வரணும், அந்த மாதிரி இருக்கணும். நான் வந்து இந்த மாதிரி இப்போ ஸ்டாப் பண்ணிட்டேன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு முறுக்கு கிடைக்கும். இப்போ மூடி எடுத்துகிட்டு நம்ம துணியிலேருந்து எடுத்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிட வேண்டியதுதான். இல்லை இன்னும் ஒரு 3-4 சுற்று கூட வேணும்னா அந்த மாதிரி செய்துக்கலாம். இடையில வந்து உங்களுக்கு வந்து இது விட்டுட்டு இது வந்து பிரேக் ஆகிட்டுன்னா திருப்பியும் கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மூடி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு திருப்பி இந்த மாதிரி ஒன்று பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம ஒரு 5 சுற்று இல்லைன்னா 3 சுற்று முறுக்கு போட்டுடலாம். இது வந்து இப்போ 2 சுற்று தான் சுற்றி இருக்கிறோம். முன்னால் ரொம்ப நாளைக்கு முன்னால் நான் இந்த மாதிரி ஒரு சுற்று முறுக்கோட வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன், ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால். பார்த்திங்களா, மாவு வந்து பதமாக இருந்ததுன்னா நம்ம ஈஸியாக சுற்றிடலாம். ஃப்ளோவாக கையிலேருந்து மாவு விழுந்துடும். இல்லைன்னா இடையில இப்படி உடஞ்சிரும். உடஞ்சா நீங்கள் திருப்பி அது சேர்த்து அந்த மாதிரி பண்ணிக்கிட்டால் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்த்தீங்களா, ஸ்டார்ட் பண்ண இடத்துலையே நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி இந்த அளவுக்கு நம்ம பண்ணியிருக்கிறோம். இப்போ மூடி எடுத்துடலாம். மீதி உள்ளதை நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். இந்த மாதிரி சுற்றும்போது ஃப்ளோவாக வரலை அப்படின்னா கையில் வந்து இன்னும் கொஞ்சம் ஆயிலோ அந்த நெய்யோ ஏதாவது நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். அப்போ அந்த மாவுலேயும் அது பிடிக்கும். அப்புறம் அந்த கையிலையும் நம்மளுக்கு வந்து அந்த ஆயிலோட இல்லைன்னா அந்த நெய்யோட அந்த இது இருக்கும்போது சீக்கிரமாக இந்த மாதிரி சுற்றிடலாம். பார்த்தீங்களா, ஈஸியாக வருது. முன்னாலெல்லாம் பெருசு பெருசாக 5 சுற்று 9 8 அப்படி பெரிய முறுக்காக பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டில் எல்லாம் கொஞ்சமாக பண்ணும்போது இந்த மாதிரியே பண்ணிக்கலாம். மீதி உள்ளது எல்லாமே நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கிறேன். நீ ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியது தான். எண்ணெய் வந்து சூடு பண்ண வச்சுருந்தேன், சூடாயிடுச்சு. இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு இதை முறுக்கை எடுத்து இதை போட்டுற வேண்டியதான். போட்டோன்னே பபிள்ஸ் வரணும், அவ்வளோதான். எண்ணெய் ரொம்பவும் ஹீட் ஆக வேண்டாம், ரொம்பவும் கம்மியாகக்கூடாது. துணியில் போட்டதுனால நல்லா ட்ரை ஆகி எடுக்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்குது. பாருங்கள், நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். திருப்பி திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும்போது நம்ம மாற்றிட வேண்டியதுதான். கொஞ்சம் பபிள்ஸ் அடங்கினோடனே நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுடலாம். பாருங்க, திருப்பி திருப்பி போட்டு இந்த மாதிரி அதோட கலர் மாறி நல்ல பொன்னிறம் ஆனோடனே நம்ம வந்து மாற்றிட வேண்டியதுதான். இந்த பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கும் போது ரெடி ஆகிடும். பாருங்க, நல்ல கலரெல்லாம் மாறிடுச்சு. நம்ம வந்து எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம்.
லாஸ்ட்டில் போட்டது கொஞ்சம் லாஸ்ட்டில் எடுத்துடலாம், அவ்வளோதான். மீதி உள்ளதை நான் இந்த மாதிரி பண்ணி எடுத்துடுறேன். பாருங்கள், நம்ம சுத்து முறுக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. பாருங்கள், முறுக்கு எல்லாத்தையுமே பண்ணிட்டேன். இவ்வளோ கிடச்சிருக்கு. நான் சொன்ன மாதிரி ஒரு 16 முறுக்கு கிடச்சிருக்கு. இந்த ஒரு கப்பு பச்சரிசி நாம் எடுத்த போது உங்களுக்கு தேவை உள்ளபடி நீங்கள் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப அருமையாக கிடச்சிருக்கு சுத்து முறுக்கு.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.